ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசையில் அடுத்த ரெண்டு நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. கொஞ்சமாவது நம்மலாம் ஆறுதல் படுற மாதிரி மனோஜை பற்றி உண்மையை வந்து முத்து கண்டுபிடிக்கிற மாதிரி வந்து ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து முத்துவோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்காக அவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அவங்க வந்து ஒரு ஃப்ராடு கும்பல் போல இருக்குது. அவங்க வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது முத்துவையும் முத்துவோட ஃப்ரெண்டையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து மனோஜுக்கு வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, உங்கள் பொருள் வந்து இங்கே இருக்கான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் வந்து செக் பண்ண வராரு. முத்துவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து செல்லில் இருக்காங்க. அதை வந்து மனோஜ் வந்து கவனிக்காமல் உண்மை எல்லாத்தையுமே வந்து போலீஸ்கிட்ட வந்து சொல்கிறாரு. என் பொருள் எதுவுமே வெளியில் இல்லை, இது தெரிஞ்சால் எங்கள் வீட்டுக்கு பிரச்சனை ஆகிடும், என் பொண்டாட்டி என்ன கேள்வியாக கேட்பா, இந்த பொருளெல்லாம் விற்ற மாதிரி நான் பணத்தை வெளியில தான் ரெடி பண்ணேன், இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட வந்து எல்லாத்தையுமே வந்து மனோஜ் வந்து சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா லாக்கப்புக்குள்ளே இருந்து நம்மளோட முத்து வந்து எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துடுறாரு. மாட்டினா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து உன் புருஷன் என்னமோ ரொம்ப புத்திசாலி, ஒரே நாளில் வந்து ஒரு லட்ச ரூபா ப்ராஃபிட் சம்பாரிச்சான்னு சொன்னேன்ல, அந்த புத்திசாலித்தனம் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நடக்கிற மாதிரி அந்த வீடியோ வந்து டிவியில் போட்டு எல்லாருக்கும் காட்டுறாங்க. ரோகிணி வந்து பயங்கரமாக வந்து அப்செட் ஆகுறாங்க. ஆனாலும் வந்து இந்த நகை விஷயம் வந்து தெரிஞ்சு மனோஜ் வந்து அசிங்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொமோவில் காட்டுவாங்கன்னு பார்த்தா அதை பற்றி எதுவுமே இந்த ப்ரொமோவில் வரல. அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். டாட்டா, பாய்.